கருணாநிதியுடைய பெண் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன் அது வைக்கக்கூடாது?
என்ன முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்லுங்க. இந்த நாட்டில் எதை அவர் சாதித்தார்? என்ன சாதித்தார்?
கருணாநிதி.
இவருக்கு இருக்கிற இதே சந்தேகம் தமிழ்நாட்டில் இருக்கிற பல மக்களுக்கு இருக்க தான் செய்யுது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் எந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலும் அதற்கு கலைஞர் உதவி தொகைன்னு சொல்றதா இருக்கட்டும், இல்லாட்டி கலைஞர் நூற்றாண்டு நூலகம், கலைஞருடைய பேர்ல பேருந்து நிலையம் இப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடங்கள்லயுமே கலைஞரையே தமிழ்நாடு அரசாங்கம் முன்னிலைப்படுத்துறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்குமே இருக்கதான் செய்யும். தமிழ்நாட்டுல 5 முறை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவர், தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்துல 60 ஆண்டுகளுக்கு மேல பயணித்தவர், தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணாவோடலாம் பயணித்தவர். ஆனா இவர் எந்த சாதனையுமே செய்யலையா அப்படின்னு சொன்னா அவருடைய சாதனைகள் என்னங்கிறத நீங்களே சில விஷயங்களை பாருங்க. கலைஞர் அவங்க அறிமுகப்படுத்தின சில திட்டங்களை மட்டும் நீங்களே பாருங்க. தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் மற்றும் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் உருவாக்கப்பட்டது கலைஞரால. கை ரிக்ஷாக்களை ஒழிச்சு சைக்கிள் ரிக்ஷாக்களை தொடங்கி வைத்தவர் கலைஞர் அவர்கள். சின்னஞ்சிறு கிராமங்களுக்கு கூட சாலை வசதிகளை உருவாக்கி கொடுத்தது கலைஞருடைய ஆட்சி காலத்துலதான். தனியார் வசம் சிக்கியிருந்த போக்குவரத்து துறையை அரசுடைமையாக்கியது கலைஞர் அவங்க தான். சிப்காட் தொழில் வளாகங்கள் உருவாக்கப்பட்டது கலைஞரால தான். சிட்கோ தொழில் வளாகங்கள் கொண்டு வரப்பட்டதும் கலைஞருடைய ஆட்சி காலத்துல தான். மாநிலத்தின் பல்வேறு இடங்களில் தொழில்நுட்ப பூங்காக்கள் உருவாக்கப்பட்டது கலைஞரால தான். தமிழக கிராமங்கள் அனைத்திற்கும் மின்சார வசதி உருவாக்கப்பட்டது கலைஞருடைய ஆட்சி காலத்துல தான். தடையற்ற மின்சாரம் கிடைக்க 8 இடங்களில் மின் நிலையங்கள் உருவாக்கப்பட்டது கலைஞரால தான். எதிர்காலத்தை கணிச்சு 14,600 கோடி ரூபாய் மதிப்பிலான சென்னை மெட்ரோ திட்டம் கலைஞர் கருணாநிதி அவர்களால் கொண்டு வரப்பட்டதுதான். 108 ஆம்புலன்ஸ் சேவைகள் கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி காலத்துல அறிமுகப்படுத்தப்பட்டதுதான். குடிசை மாற்று வாரியம் உருவாக்கப்பட்டு நகரங்களில் இருந்து குடிசைகள் அனைத்தும் அடுக்குமாடி குடியிருப்புகளாக மாற்றப்பட்டது கலைஞரால தான். அரசு ஊழியர்கள் குடும்ப நலத்திட்டம் உருவாக்கப்பட்டது கலைஞரால தான். தமிழக காவல்துறையினருக்கு ஆணையம் அமைக்கப்பட்டது கலைஞருடைய ஆட்சி காலத்துல தான். மே 1ஆம் தேதி ஊதியத்துடன் கூடிய அரசு விடுமுறை அளிக்கப்பட்டது கலைஞரால தான். அரசு ஊழியர்கள் உயிரிழக்கும் பட்சத்தில் அவர்களின் குடும்பங்களுக்கு நிதி உதவி அளிக்கும் பழக்கம் ஆகியவற்றை கூட கருணாநிதி தான் கொண்டு வந்தாரு. இது மட்டும் இல்லாம விவசாயத்துக்கு இலவச மின்சாரம் அப்படிங்கிறது இந்தியாவிலே இது போன்ற திட்டம் உருவாக்கப்பட்டது அப்போது மட்டும்தான். உழவர் சந்தைகள் அமைக்கப்பட்டு விளைபொருட்கள் இடைத்தரகர்கள் இல்லாமல் வாடிக்கையாளர்களிடம் சென்று சேர்த்தவர் கலைஞர் அவர்கள் தான். விவசாயிகளுக்கு அன்னைக்கே 7,000 கோடி ரூபாய் கடனை தள்ளுபடி செஞ்சது கலைஞர் அவங்க தான். விவசாய கூலிகளுக்கு சம்பள நிர்ணயம் கொண்டு வரப்பட்டது கலைஞருடைய ஆட்சி காலத்துல தான். கிராமப்புற மேம்பாட்டிற்காக அண்ணா மறுமலர்ச்சி திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டது கலைஞருடைய ஆட்சி காலத்துல தான். கிராமப்புற வளர்ச்சிக்கென நமக்கு நாமே திட்டம் உருவாக்கப்பட்டது. அரசு மானியத்துடன் தங்களின் தேவைகளை தாங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம் என்று அறிமுகப்படுத்தது கலைஞருடைய ஆட்சி காலத்துல தான். இப்படி ஏராளமான திட்டங்கள் இன்னும் பல விஷயங்கள் இருக்க தான் செய்து. இருந்தாலும் இத்தனை திட்டங்களை இன்னைக்கு கலைஞர் அவங்க அவங்களுடைய ஆட்சி காலத்துல அவங்களுடைய சிந்தனையால செஞ்ச ஒரே காரணத்தால மட்டும்தான் இன்னைக்கு 2025 இந்தியாவில எத்தனையோ மாநிலங்கள் இருந்தாலும் எத்தனையோ யூனியன் பிரதேசங்கள் இருந்தாலும் எல்லாவற்றையும் பின்னுக்கு தள்ளி தமிழ்நாடு இன்னைக்கு முதன்மை மாநிலமா இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கான விதை போட்டவர், அதுக்கான வடிவமைப்பு கொடுத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவங்க தான் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இப்ப நீங்களே சொல்லுங்க, கலைஞர் அவங்களுடைய பங்களிப்பு தமிழ்நாட்டை உருவாக்குறதுல எந்த அளவுக்கு இருந்திருக்குன்றதை பத்தி.